Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி அண்ணா பேருந்து நிலையத்தில் மாநகராட்சி மேயர் மகேஷ், ஆணையாளர் நிஷாந்த் கிருஷ்ணா உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். பொதுமக்கள், கல்லூரி மாணவ மாணவியிடம் குறைகளை கேட்டறிந்தனர். அனைத்து தரப்பு மக்களுக்கும் அரசின் அனைத்து வசதிகளும் சென்றடைய வேண்டும். உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று அவற்றை தகுதியின் அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ், ஆணையாளர் நிஷாந்த் கிருஷ்ணா உள்ளிட்டோர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து வருகின்றனர். மேலும் அவ்வப்போது மாநகர பகுதியில் திடீர் ஆய்வுகள் மேற்கொண்டு அவற்றை நிவர்த்தி செய்து வருகின்றனர். அந்த வகையில் மேயர் மகேஷ், ஆணையாளர் நிஷாந்த் கிருஷ்ணா உள்ளிட்டோர் அண்ணா பேருந்து நிலைய பகுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். பேருந்து நிலைய பகுதியில் உள்ள கடைகளில் ஆக்கிரமிப்பு உள்ளதா, கழிவறைகள் சுகாதாரமாக உள்ளதா என ஆய்வு செய்த மேயர் அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளிடம் எப்போதும் சுத்தமாக இருக்குமா, இன்று நாங்கள் வருகிறோம் என்பதால் சுத்தமாக உள்ளதா என மேயர் மகேஷ் மாணவ மாணவியர்களிடம் கேட்டார். அதற்கு மாணவியர்கள் சுத்தமாக தான் இருக்கும் என்றனர். நாகர்கோவில் மாநகராட்சி பகுதியை சுகாதாரமாக வைத்திருக்க வேண்டும் எனவும், சுகாதாரம், தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை உடன் நிறைவேற்ற வேண்டும் எனவும் மேயர் மகேஷ் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஆய்வின் போது மண்டல தலைவர் அகஸ்டினா கோகிலவாணி, மாநகர பொறியாளர் ரகுராமன், சுகாதார அலுவலர் ஆல்பர் மதியரசு, மாமன்ற உறுப்பினர் ரோஸ்டிட்டா திருமால், தலைமை செயற்குழு உறுப்பினர் சதாசிவம் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.